பட்டிமன்ற பேச்சாளர் முனைவர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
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 குறளும் பொருளும். அதிகாரம் அறுபது, ஊக்கம் உடைமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம். விருப்ப தலைப்பாக அரங்காக்க அவதரிப்பாய் ஆண்டவனே எனும் தலைப்பில் எழுசீர் விருத்தத்தில் எழுதிய மரபு கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அரங்காக்க அவதரிப்பாய் ஆண்டவனே. அதம் செய்த நரகாசூரனைத்தாம் அன்று அறிவுறுத்தியும் அடங்கா தன்மையாலே வதம் செய்து பூமி தன்னில் தர்மமொடு நன்னெறியும் விளைந்திடவே வந்துதித்தாய். அதர்மந்தான் தலைவிரித்தாடுங்காலத்தில் அவதரிப்பேன் என்றுரைத்த இறையே வாராய். இதமாக மெய்மை போல் பொய்மை பேசி மெய்யை வளர்த்திடும் பொய்யர் இருப்பதாலும், இதமாக மெய்மை போல் பொய்மை பேசி மெய்யை வளர்த்திடும் பொய்யர் இருப்பதாலும், நல்லவர் போல் வேடமிட்டு நயவஞ்சந்தான் புரிகின்ற நெஞ்சாளர் உள்ளதாலும், வல்லூராய் உயரத்தில் வட்டமிட்டு வறியோரை வாட்டுவோர் உழல்வதாலும், பொல்லாமை புரிந்து கொண்டு பொருளை சேர்த்து பொழுதை ஓட்டும் புலர்தாம் வாழ்வதாலும், இல்லாமையில் இருப்போர் உழைத்த பின்பும் ஏற்றந்தான் இல்லாமல் தாழ்வதாலும், இல்லாமையில் இருப்போர் உழைத்த பின்பும் ஏற்றந்தான் இல்லாமல் தாழ்வதாலும், அரங்காக்க ஆண்டவனே இன்னுமென்ன அவதரிப்பாய் அவனியிலே விரைவில் தாமே. வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும், வாசகத்தை பதிப்பதற்கும் வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும், வாசகத்தை பதிப்பதற்கும். வாழ்க்கை என்றால் பணமாகும், பணமேதான் வாழ்க்கையாகும் எண்ணுவோரை மாற்றுதற்கும், பாலுக்கும் காவலனாய் பூனைக்கும் தோழனாக பச்சோந்திகள் உள்ளதாலும், ஆளுக்கொரு நீதி என நிதிதாமே நீதியை நிர்ணயிக்கும் நிலை உள்ளதாலும், ஆளுக்கொரு நீதி என நிதிதாமே நீதியை நிர்ணயிக்கும் நிலை உள்ளதாலும், அரங்காக்க ஆண்டவனே இன்னுமென்ன அவதரிப்பாய் அவனியிலே விரைவில் தாமே. உள்ளொன்று வைத்தேதாம் புறமொன்று உரைக்கின்ற உண்மத்தை களைவதற்கும், உள்ளதை உள்ளவாறு தீமையிலாது உரைப்பதுவே உண்மை என உணர்த்துதற்கும், உள்ளதை உள்ளவாறு தீமையிலாது உரைப்பதுவே உண்மை என உணர்த்துதற்கும் அறமெல்லாம் அறமின்றி அமிழ்வதாலும் அதிகாரம் ஆர்ப்பரித்து சிரிப்பதாலும் திறனெல்லாம் தோற்றோடி போவதாலும் தீமையெல்லாம் வெற்றியிலே மிளிர்வதாலும் திறனெல்லாம் தோற்றோடி போவதாலும் தீமையெல்லாம் வெற்றியிலே மிளிர்வதாலும் சிறப்பெல்லாம் கீழ்நோக்கி சாய்வதாலும் சிறுமையெல்லாம் மேல் நோக்கி செல்வதாலும் அறங்காக்க ஆண்டவனே இன்னுமென்ன அவதரிப்பாய் அவனியிலே விரைவில் தாமே. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், சமுதாயத்தில் நடக்கும் அவலங்களை அழகாக கூறி அறங்காக்க அவதரிப்பாய் ஆண்டவனே என்று அழகாக தன்னுடைய உள்ள கொதிப்பை கவிதையாக்கி வந்தவர் கவிஞர் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து இணைந்து கொள்கின்றார்.